பண பிரச்சனையால் முத்துக்கிட்ட சிக்க போகிற ரோகிணி, பணத்தை கொடுக்க மறுத்த மனோஜ் மீனா. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்து இன்னைக்கான Sirakadikka Aasai serial குறித்து நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ அந்த வகையில் முத்துவோட நண்பரான செல்வம் அவருடைய அப்பா அம்மாவுக்கு அறுபதாவது கல்யாணத்தை பண்ணி வைக்கிறதுக்கு பணம் இல்லாததுனால குடிச்சிட்டு வேதனையில் முத்துக்கிட்ட புலம்புறாரு. இதை பார்த்த முத்து, பணம் தான் உனக்கு பிரச்சனை அப்படின்னா அதை நான் உனக்கு கொடுத்து ஹெல்ப் பண்ணுறேன், நீ உன்னோட அப்பா அம்மா அறுபதாவது கல்யாணனால சீரும் சிறப்புமாக பண்ணுறதுக்கு நீ ஏற்பாடு பண்ண அப்படிங்கிற மாதிரியா வாக்குறுதி கொடுக்குறாரு. இதனால் முத்து வீட்டுக்கு வந்துட்டு பணத்தை மீனா கிட்ட கேட்குறாரு. ஆனால் மீனா, நம்ம கிட்ட எவ்வளோ பணம் இருக்குதோ அதுக்கு ஏற்ற மாதிரி தான் நாம் செலவு செய்ய முடியும். உங்கள் நண்பர் ஆசைப்பட்ட மாதிரி பெருசாக பண்ண முடியலை அப்படின்னாலுமே கோவிலில் வச்சு சிறப்பாக பண்ணி முடிக்கலாம். அதுக்கு அவருக்கு ஐடியா கொடுத்துட்டு கூடவே நின்று நீங்கள் ஹெல்ப் பண்ணுங்க. ஆனால் அதை விட்டுட்டு நம்மளோட பணத்தை எடுத்து கொடுக்கணும் அப்படிங்கிற எந்த அவசியமும் இல்லை. ஒருவேளை அவங்களுக்கு எதனா மருத்துவ செலவு அப்படி இல்லைன்னா வேற எதனா முக்கியமான செலவு எதனா ஏற்பட்டுச்சு அப்படின்னா கூட நான் நீங்கள் சொல்லாமலேயே அந்த பணத்தை எடுத்து கொடுத்து நான் ஹெல்ப் பண்ணுவேன். ஆனால் மற்றவங்க பாராட்டணும், மற்றவங்க பாராட்டணும் மெச்சணும் அப்படிங்கிறதுக்காக பெருசாக பண்ணணும் அப்படிங்கிறதுக்காகலாம் கடன் வாங்கி பண்ண வேண்டிய எந்த ஒரு அவசியமும் இல்லை. அதுக்கு நான் பணம் தரவும் மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி மீனா கண்டிப்பாக சொல்கிறாங்க. ஆனால் முத்து வலுக்கட்டாயமாக கேட்ட நிலையில் மீனா, அது நானும் சேர்ந்து சம்பாதிச்ச பணம் தான், அதனால் அதை மாடியில் ரூம் கட்டுறதுக்காக மட்டும்தான் நான் சேர்த்து வச்சுட்டு வரேன், இதை என்னால் எடுத்து செலவு பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரியா கண்டிஷனாக சொல்லிட்டாங்க. இதனால் முத்து என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் முழிச்சுக்கிட்டு இருக்கிறாரு. அதே நேரத்தில் ரோகிணிக்கும் இப்போ ஒரு லட்சம் ரூபாய் பணம் தேவைப்படுது. கிறிஷ் அண்ட் தன்னுடைய அம்மாவை சென்னையில் இருக்கிற வீட்டில் தங்க வைக்கிறதுக்காக அவங்க வீடு பார்த்துட்டு வராங்க. ஆனால் அதுக்காக அட்வான்ஸ் தொகையாக அவங்களுக்கு இப்போ ஒரு லட்சம் ரூபாய் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிர்பந்தனையில் இப்போ ரோகிணி இருக்கிறாங்க. இதை எப்படியாச்சும் மனோஜ் கிட்ட கேட்டு வாங்கி கொடுக்கலாம் அப்படிங்கிற நம்பிக்கையில் மனோஜ் கிட்ட பணம் கேட்குறாங்க ரோகிணி. மனோஜ் ஏன் எதுக்கு அப்படிங்கிற மாதிரியா கேள்வி கேட்கும்போது ரோகிணி தெரிஞ்சவங்களுக்கு பண உதவி அவசரமாக தேவைப்படுது, நான் ஹெல்ப் பண்ணுறேன்னு வாக்குறுதி கொடுத்துட்டேன், அதனால் எனக்கு ஒரு லட்சம் ரூபாய் பணம் வேணும் அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. ஆனால் மனோஜ், நான் வச்சிருக்கிற மிச்சம் இருக்கிற பணம் கடையை அடுத்த கட்ட லெவலுக்கு கொண்டு போகிறதுக்காகத்தான் வச்சுருக்கேன், அதனால் தர முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாரு. இதனால் ஒரு லட்சம் ரூபாய் பணத்துக்காக முத்து அண்ட் ரோகிணி ரெண்டு பேருமே சேர்ந்து வட்டிக்கு கடன் வாங்க போகிறாங்க. அதன் மூலியமாக முத்துக்கிட்ட ரோகிணி மாட்டுறதுக்குமே வாய்ப்பு இருக்குது. யாருக்கு ரோகிணி பணம் வாங்கிட்டு போகிறாங்க அப்படிங்கிறத முத்துவும் கண்டுபிடிக்கவும் போகிறாரு. ஸோ கண்டிப்பாக இதை வச்சு தான் இனி அப்கமிங் சீக்வன்ஸ் வந்துட்டு ரோகிணியை மாற்றுற மாதிரியா டேரக்டர் வந்துட்டு கதையை கொண்டு போவார். பட் கடைசியில் இதை பார்க்குற ரசிகர்களுக்கு பல்பு அப்படிங்கிற மாதிரி ரோகிணியை மாட்டாமல் ரொம்பவே ஈஸியாக எஸ்கேப் பண்ணி விட்டுருவார். ஸோ எனிவே இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா Sirakadikka Aasai சீரியலினுடைய கதை இப்படி தான் போயிட்டுருக்குது. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள்.